Hi friends, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இதில் இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸை நீங்கள் யூஸ்ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ டிப்ஸ்குள்ளே போவோம். நம்ம வந்து குழந்தைகளுக்கு பென்சில் வாங்கி கொடுப்போம். அதுக்கு வந்து அது பின்னாடி வந்து லப்பர் இருக்கும். இது போல் லப்பர் வந்து கொஞ்ச நாள் தான் அழிக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து அது வந்து தீர்ந்துடும். தீர்ந்ததுக்கப்புறம் அழிக்க முடியாமல் இருக்கும் இல்லைங்களா? அது போல் இருக்கும்போது பசங்களுக்கு வந்து இது போல் அழிக்கிறதுக்கு ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க. அதுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது போல் உங்கள் வீட்டில் வந்து இந்த லப்பர் இருக்கும் இல்லைங்களா, ஏதாச்சும் வாங்கும்போது வரும் இந்த லப்பர் வந்து உங்களுக்கு இருக்கும் இல்லையா, இதை வந்து இதில் மாட்டி விட்ருங்க. இது போல் வந்து மாட்டி விட்டுட்டு நீங்கள் அழிக்கும்போது ஈஸியாகவே வந்து அழிச்சிடும். சில டைமில் வந்து எரேசர் வந்து தொலைச்சிட்டு வந்துடுவாங்க பசங்க. அது போல் வந்து எரேசர் வந்து அழிக்காத சமயத்துலலாம் வந்து இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது போல் லப்பரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஈஸியாகவே வந்து அழிச்சிடும். இங்கே பாருங்கள், இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எரேசர் எப்படி அழிக்குமோ அதே போல் நார்மலாகவே வந்து அழிக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது இது போல் வந்து நம்ம வந்து தேய்க்கிறதுக்காக வந்து மாவு எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து சப்பாத்தி கல்லில் ஒட்டாமல் வர்றதுக்கு, நம்ம தேய்க்கும் போது ஒட்டாமல் வர்றதுக்கு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் இந்த மாவு கூட இது போல் கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்க்கும்போது ஒட்டாமல் நல்லா ஈஸியாகவே வந்து உங்களுக்கு சப்பாத்தி ரெடி பண்ண முடியும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நம்ம சப்பாத்தி வந்து வெறுமனே வந்து திரட்டும் போது அது வந்து ஒட்டிக்கும். இது எல்லாத்துக்குமே இந்த டிப்ஸ் வந்து ஒரு நல்ல ரெமடியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து மழைக்காலம் குளிர்காலங்களை வந்து இது போல் வந்து நம்ம வந்து உப்பு ஜாடியில் உப்பு வச்சுருக்கும் போது அது வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதில் வந்து தண்ணி சேர்ந்துடும். இதெல்லாமே தடுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். இது கூடவே வந்து நீங்கள் பிளாஸ்டிக் ஸ்பூனோ இல்லைன்னா வந்து இந்த இரும்பு ஸ்பூன்லாம் போட்டிங்கன்னா துரு பிடிச்சிடும். இது எல்லாமே வந்து ரொம்ப போடவே இதில் யூஸ் பண்ணவே கூடாது ஃபஸ்ட்டு. இதில் அதில் நீங்கள் அதுக்கு பதில் என்ன யூஸ் பண்ணலான்னா, நீங்கள் வந்து தேங்காய் சிரட்டை இது போல் வந்து கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க, இதை வந்து நீங்கள் உடச்சி ஸ்பூன் மாதிரி இது உள்ள வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கணும். வந்து நம்ம தேங்காய் சிரட்டையை வந்து இது போல் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம சேர்த்துடணும். இது போல் வந்து நீங்கள் தேங்காய் சிரட்டையை வந்து நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு போடும்போது இது வந்து நல்லாவே வந்து தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இதனால் வந்து உப்பில் வந்து எப்போவுமே வந்து தண்ணி வந்து சேராமல் இருக்கும். ஃபுல்லாகவே இந்த தேங்காய் சிரட்டையில் வந்து சேர்ந்துடும். இந்த தேங்காய் சிரட்டை நீங்கள் தூக்கி போடுற விஷயந்தான். இதை வச்சு நீங்கள் ஒரு டிப்ஸ் சொல்லிட்டேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து இது போல் வந்து உப்பு ஜாடி வாங்கி வச்சுருப்போம். இது போல் வாங்கி வச்சுருக்கும் போது இதில் மூடி வந்து நல்லா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ரொம்ப நாளைக்கு வந்து அது வந்து இருக்காது. அது போல் உடஞ்சிரும், வீரல் விட்டுரும். இது போல் ஆகும்போது நம்ம தூக்கி போட்டுருவோம்.
இது போல் வந்து தூக்கி போடும்போது நம்ம உப்பை வந்து இப்படி திறந்தும் வைக்க முடியாது. மேலே வந்து பிளாஸ்டிக்கோ இல்லை வந்து ஸ்டீல் இதெல்லாம் வச்சு மூடணும்னா துருப்பிடிச்ச மாதிரி ஆகிடும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு Tips சொல்ல போகிறேன். இது போல் வந்து தேங்காய் மூடி நம்ம தூக்கி தான் போடுவோம். எப்போவுமே வந்து இது போல் தூக்கி போடுற தேங்காய் மூடியை நீங்கள் இது மூடுறதுக்கு மூடி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது மேலே வந்து கைப்பிடி மாதிரி இருக்குது இல்லையா, இது உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து இப்படி எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் மூடி வச்சிடும்போது இதில் இருக்க வந்து தண்ணியுமே வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய பவர் இந்த தேங்காய் சிரட்டைக்கு வந்து இருக்குது. இதை நீங்கள் வீணாக தூக்கி தான் போட்டுருவீங்க. அது போல் மூ தூக்கி போடாமல் இது போல் நீங்கள் உப்பு ஜாடிக்கு மூடியாகவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம். நம்ம இது போல் வந்து ஷாம்பு வந்து குழந்தைங்களுக்குலாம் யூஸ் பண்ணும்போது அது கொஞ்சமாக தான் யூஸ் ஆகும். இது போல் பிரிச்சுட்டு நம்ம வைக்கும்போது அது வந்து கீழே வந்து ஊற்றும். அது போல் வந்து ஊற்றாமல் இருக்கிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நம்ம வீட்டில் வந்து கிளிப் வச்சுருப்போம் இல்லைங்களா, துணி காய போடுற கிளிப், அதில் வந்து நீங்கள் வச்சுட்டு இது போல் வச்சிங்கன்னா இது வந்து கீழே வந்து ஊற்றாமல் லீக் ஆகாமல் அப்படியே இருக்கும். இந்த Tips நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து சால்ட்லாம் வந்து நம்ம வீட்டில் வாங்கிட்டு ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டோன்னா வந்து அந்த பாட்டிலில் வந்து ஃபில் ஆகிடுச்சுன்னா அப்படியே வச்சுருப்போம். இது அப்படியே வைக்கும்போது இது வந்து வீணாக ஆகிடும். இது போல் வந்து தண்ணியெல்லாம் விட்டுடும். இது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இது போல் வந்து நல்லா மடிச்சுக்கோங்க. இது போல் வந்து நீங்கள் அந்த பேக்கெட்டை நல்லா மடிச்சுட்டு இது போல் வந்து நீங்கள் துணி காய போடுற இதே கிளிப்பை தான் இதுலேயும் யூஸ் பண்ண போகிறீங்க. இதை வந்து நீங்கள் எப்படி நல்லா டைட்டாக போட்டு வச்சுக்கணும். இது போல் வைக்கும்பொழுது உங்களுக்கு உப்பு வந்து வீணாகாது. இது எப்போ தேவைப்படுமோ அப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த Tips வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் உப்பு வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து உப்பு ஜாடியில் உப்பு வச்சுருக்கும் போது அதில் வந்து தண்ணி அதெல்லாம் வந்து வந்துடும் இல்லைங்களா, அது வராமல் இருக்கிறதுக்கு நான் இது போல் ஒரு Tips உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இது போல் பேப்பரில் நீங்கள் கொஞ்சமாக வந்து அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் வந்து நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற இந்த பேப்பர் இல்லைனா வந்து நீங்கள் காட்டன் கூட யூஸ் பண்ணலாம். இது போல் வந்து நீங்கள் அதை கொஞ்சம் அரிசியை போட்டு நல்லா மடித்து வச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இது போல் நீங்கள் இதை போல் நீங்கள் உப்பில் போட்டு வச்சுருங்க. இது போல் போட்டு வைக்கும்பொழுது உங்களுக்கு வந்து தண்ணி விடாது. உப்பு வந்து உங்களுக்கு எப்போவுமே வாங்கினா போலவே தான் இருக்கும். சீக்கிரமாக தண்ணி வச்சிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் போடுற அரிசி வந்து நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது போல் அரிசியே போதும், நம்ம வேறு எதுவும் தேவையில்லை. இது போல் நீங்கள் அரிசி இது போல் பேப்பரில் போட்டு வைக்கும்பொழுது உங்களுக்கு வந்து உப்பு வந்து தண்ணியே விடாது. எப்போவுமே உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து சால்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிப் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம ரொம்ப நாள் வந்து ஃப்ளாஸ்க்கு இது போல் வந்து பாட்டிலெலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே மூடி வச்சு வச்சுடுவோம். அது வந்து ரொம்ப நாள் கழித்து நம்ம அதை திறக்கும் போது அதுலேருந்து வந்து ஒரு ஸ்மெல் வரும். இது வந்து ரொம்பவுமே வந்து பேட் ஸ்மெல் வரும். இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். இது போல் வந்து நீங்கள் பாட்டிலை நல்லா கழுவி இது போல் வந்து தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் வந்து தொடச்சி எடுத்த பாட்டில் வந்து உங்களுக்கு ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு சாதாரண ஒரு பேப்பர் நீங்கள் எப்பவுமே யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, நியூஸ் பேப்பரில் நீங்கள் வீட்டில் வந்து நம்மளாக பசங்க யூஸ் பண்ணுற ஏதாச்சும் ஒரு பேப்பர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இது போல் வந்து நல்லா மடிச்சுக்கோங்க. இது போல் வந்து இந்த பேப்பரை வந்து சும்மா இப்படி நல்லா மடிச்சிருங்க. நார்மலாக இது போல் வந்து மடித்து எடுத்துக்கணும். இது போல் மடித்து எடுத்துகிட்டு இந்த பாட்டில் உள்ள நீங்கள் இந்த பேப்பரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், இது போல் வந்து நீங்கள் பாட்டில் உள்ள இதை வந்து போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இப்படி நீங்கள் லாக் பண்ணி வச்சா எப்போவுமே வந்து ஸ்மெல் வராமல் ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து அரிசி வந்து நம்ம வாங்கி ரொம்பவுமே வந்து ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்போது அது வந்து பூச்சி புழு வண்டு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா இங்கே பாருங்கள், இது போல் வந்து பூண்டு நம்ம வந்து வாங்கி அந்த தோல் உரிப்போம் இல்லைங்களா, அந்த தோலை வந்து இது போல் நீங்கள் ஏதாச்சும் ஒரு நெட் மாதிரி இருக்கிற நீங்கள் ஒரு பை, நீங்கள் எப்போவுமே வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கும்போது இந்த நெட் வந்து கிடைக்கும், இதுக்குள்ளே வந்து போட்டு வச்சுக்கோங்க. இது போல் வந்து நீங்கள் இது போல் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் எடுத்து வைக்கும்போது இதை நம்ம யூஸ் பண்ணால் பூச்சி புழு வண்டு எதுவுமே வந்து இல்லாமல் உங்களுடைய அரிசி வந்து எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது போல் நீங்கள் இது உள்ளே போட்டுட்டு நீண்ட நாட்கள் வந்து இந்த அரிசி வந்து உங்களுக்கு கெட்டு போகாமல் பூச்சி புழு இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இது போல் வந்து தூங்கும்போது நமக்கு தூக்கம் வந்து வராமல் இருக்கும். அதிக நேரம் வந்து தூங்காமல் நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். இதுக்கெல்லாமே வந்து உங்களுக்கு நான் ஒரு Tips சொல்ல போகிறேன். இது போல் வந்து பூண்டு வந்து நீங்கள் தோலெல்லாம் எடுத்து நீங்கள் இது போல் வந்து நெட்ஸ் இல்லைனா வந்து காட்டனில் போட்டு நீங்கள் தலைக்காணியில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இது போல் வந்து தலையணையில் போட்டுட்டு மேலே டவல் இல்லை ஏதாச்சும் துணி போட்டு நீங்கள் அது மேலே படுக்கணும். படுக்கும்பொழுது உங்களுக்கு டிப்ரெஷன், சைனஸ் பிரச்சனை, கோல்டு இது போல் வந்து எந்த பிரச்சனை இருந்தாலுமே வந்து உங்களுக்கு இதில் வந்து தீர்வாக இருக்கும். ரொம்பவுமே வந்து டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே நல் இல்லாமல் நல்ல ஒரு தூக்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பூண்டு தோல் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து சுவாசிச்சுட்டே தூங்கும்போது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து பூண்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சுடுவோம் இல்லைங்களா, அந்த பூண்டு வந்து நம்ம வந்து உரிக்காமல் அதை அப்படியே வச்சு வச்சுடுவோம். இது போல் நம்ம செய்யும்பொழுது சீக்கிரமாகவே வந்து பூச்சி வண்டு கருகிடும். பூண்டு வந்து சீக்கிரமாகவே வந்து அழுகிடும். இது ஒரு பூண்டு வந்து இது போல் ஆயிடுச்சுன்னா எல்லா பூண்டுமே வந்து ரொம்பவுமே வந்து அழுகி போயிடும். இது வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பூண்டை வந்து அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சிடக்கூடாது. இது போல் தனித்தனி பல்லாக வந்து பிரித்து எடுத்து வச்சுக்கணும். லைட்டாக நீங்கள் வெயிலில் காய வச்சு நல்லா தனித்தனி பல்லாக பிரித்து எடுத்து வைக்கும்பொழுது உங்களுக்கு பூண்டு வந்து நீண்ட நாட்கள் வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து அப்பளம் வந்து உங்களுக்கு நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது வந்து ஃபஸ்ட்டு அப்பளம் கொஞ்சம் நல்லா வந்துகிட்டே இருக்கும். போக போக வந்து அது வந்து கருகிடும். உங்களுக்கு ரொம்பவுமே வந்து அது தீயில கருகி நல்லாவே கிடைக்காது. இது போல் வந்து நீங்கள் அப்பளம் வந்து நல்லா பளிச்சுன்னு செய்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு Tips சொல்ல போகிறேன். அது என்னென்னா, நீங்கள் வந்து எண்ணெயை இது போல் கடாயில் ஊற்றி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது போல் அப்பளத்தை வந்து நல்லா தட்டி நீங்கள் அதில் போடணும். இதில் வந்து இது போல் வந்து நல்லா தட்டுங்க. இது மேலே இந்த உளுந்து அதெல்லாம் வந்து படிஞ்சிருக்கும் இல்லைங்களா, இதெல்லாம் படிஞ்சிருக்கும்போது அது சீக்கிரமாகவே வந்து எண்ணெயில் போடும்போது உங்களுக்கு கருகிடும். இது போல் நீங்கள் தட்டிட்டு போடும்போது உங்களுக்கு அது போல் ஆகாது. இதை பாருங்கள், கருகவே இல்லை. எண்ணெயில் போடும்போது நல்லா வந்து சூப்பராகவே வந்து இந்த அப்பளத்தை பொரித்து எடுத்துட்டோம். இனிமேல் இந்த Tips வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து நீங்கள் அப்பளம் வந்து போடும்பொழுது அது மேலே இருக்கிற அது இதெல்லாம் உளுந்து அது போல் படிஞ்சிருக்க மாவெல்லாம் வந்து தட்டிட்டு போட்டிருக்க மாட்டீங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு அது அப்படி கருகி போயிடுது. இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து கருகாமல் அப்பளம் நல்லா பொரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் குறைஞ்ச எண்ணெய் தான் இருக்குதுன்னு சொன்னாலும் இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வந்து முழுசாக போட முடியாது. இதை நாலாக உடைச்சிட்டு எண்ணெயில் போட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இதுவுமே வந்து நல்லா பொரித்து குறைஞ்ச எண்ணெயிலே நல்லா பொரித்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக பொரித்து எடுத்துட்டேன். கொஞ்சமான எண்ணெயில் நீங்கள் முழுசாக வந்து அப்பளம் போட முடியாது இல்லையா, அது போல் இருக்கிற டைமில் இது போல் நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னா ஈஸியாகவே நீங்கள் பொரித்து எடுத்துட முடியும். இந்த Tips உங்களுக்கு அப்பளம் கருகாமல் கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் இல்லைங்களா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் நம்ம வந்து இஞ்சி வந்து அதிகமாக நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருக்கும் போது அது சீக்கிரமே வந்து கெட்டு போயிடும், இல்லை அழுகியும் போயிடும். இதை தடுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு Tips சொல்ல போகிறேன். இது போல் வந்து இஞ்சியை வந்து நீங்கள் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது போல் வந்து வலை உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதில் வந்து எடுத்துகிட்டு இது போல் அடுப்பை பற்ற வச்சு நீங்கள் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது போல் வந்து நீங்கள் காட்டி காட்டி எடுக்கணும். இது போல் நீங்கள் காட்டி காட்டி எடுக்கும்போது ரொம்பவுமே வந்து நீண்ட நாட்களுக்கு உங்களுக்கு வந்து இஞ்சி கெட்டு போகாமல் அழுகாமல் இருக்கும். இது போல் வந்து இஞ்சியை நம்ம வந்து கொஞ்சம் தீயில காட்டி வாட்டி எடுக்கும்போது அதில் இருக்க ஈரத்தன்மை எல்லாமே போயிடும். அது வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக நீண்ட நாட்கள் உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், கெட்டு போகாது, அழுகாமல் இருக்கும். இந்த இஞ்சியை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜிலேயே வச்சாலும் சரி தான், நீங்கள் வந்து வெளியவே போட்டாலும் சரி தான், இது வந்து மூணு மாதம் வரையும் கூட கெட்டு போகாமல் ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு இருக்கும். இந்த Tips வந்து இஞ்சி நீங்கள் ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம தொடப்பத்தில் வந்து நார்மலாக பெருக்கும்போது குப்பை எல்லாமே வந்து வரும். அதில் வந்து இது போல் வந்து ஒரு கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. கவரில் இது போல் வந்து தொடப்பத்தோட முனையில் நீங்கள் வந்து கட்டிடுங்க. இது போல் லப்பர் பேண்ட் போட்டாலும் சரி தான், நீங்கள் வந்து நூல் வச்சு கட்டினாலும் கட்டிக்கலாம். நம்ம வந்து இது போல் வந்து கட்டில் கீழே சேர் கீழெல்லாம் வந்து நம்ம வந்து துடைப்பத்தை யூஸ் பண்ணி எப்போவுமே வந்து பெருக்குவோம். அது போல் வந்து பெருக்கும்போது அதில் இருக்கிற தூசு, அதில் இருக்கிற தேவையில்லாத வேஸ்டஸ்லாம் வந்து இந்த துடைப்பத்தில் வந்து ஒட்டிக்கும். இது வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பதில் இது போல் வந்து நீங்கள் கவரை வந்து சுற்றிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அது வந்து ஈஸியாகவே வந்து உங்களால் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட முடியும். அது மட்டும் இல்லாமல் இது போல் வந்து செவுத்துல இருக்க ஒட்டடைகள் இதெல்லாமே வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்குமே வந்து இந்த கவர் மூலமாக ஈஸியாகவே க்ளீன் பண்ணிட முடியும். இப்படி நீங்கள் கவர் கட்டிட்டு இது போல் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அந்த துடைப்பத்தில் வந்து கொஞ்சமே வந்து தூசு இதெல்லாமே வந்து சிக்கவே சிக்காது. ஈஸியாகவே வந்து நீங்கள் வந்து பெருக்கி எடுத்துடலாம். இந்த Tips வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நம்ம ஒட்டடையெல்லாம் வந்து தொடப்பத்தில் ஒட்டிட்டு ரொம்பவுமே வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். க்ளீன் பண்ணுறதுக்குமே வந்து கஷ்டமாக இருக்கும். இது போல் கவர் சுற்றும் போது அது வந்து ஒட்டாது.
அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வந்து குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போகிற வாட்டர் பாட்டில்லாம் வந்து நீங்கள் கழுவும் போது அது வந்து துரு பிடிச்சிரும். சில டைமில் உள்ளே வந்து அழுக்கெல்லாம் வந்து படிஞ்சிரும். இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஒரு நல்ல Tips நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது போல் வந்து பேக்கிங் சோடா அது கூட கொஞ்சம் உப்பு வந்து போட்டுக்கோங்க. போட்டு கலந்து எடுத்துகிட்டு இது போல் நீங்கள் வாட்டர் பாட்டிலில் போட்டு நல்லா வந்து குலுக்கி கழுவி எடுக்கும்போது பாட்டில் வந்து ரொம்பவுமே வந்து சுத்தமாக இருக்கும். இதில் இருக்க கிருமிகள், தேவையில்லாத இன்ஃபெக்ஷன்ஸ், ஜம்ப்ஸ் எல்லாமே வந்து இதில் ரொம்பவுமே வந்து க்ளீன் ஆகிடும். இது போல் நீங்கள் பாட்டிலில் ஊற்றி கழுவி எடுக்கும்பொழுது உங்கள் பசங்களுக்கு வந்து எந்த ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் மூலமாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவில் ரொம்ப வந்து சுத்தமான பாட்டில்ஸ் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். இது போல் பாட்டில்ஸ் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணும்போது அது சுத்தமாக இல்லாமல் இருக்கும். அதில் பசங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து பாதிப்பு இருக்கும். இது போல் வந்து பேக்கிங் சோடா போட்டு நல்லா நீட்டாக கொஞ்சம் லைட்டாக சுடு தண்ணி வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். இது போல் ஊற்றி கழுவும்போது ரொம்பவுமே வந்து சுத்தமான பாட்டில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த Tips வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம். இது வந்து முட்டை பற்றின Tips தான். இது போல் வந்து நம்ம முட்டை வாங்குவோம் இல்லைங்களா, அதில் வந்து சிலது வந்து கெட்டு போயிடும், சிலது வந்து நல்லாவே இருக்கும். இதை வந்து நிறைய பேருக்கு வந்து கண்டுபிடிக்க தெரியாது. இதை வந்து எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுன்றதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னென்னா, இது போல் வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் முட்டையை போட்டுக்கோங்க. இப்படி போடும்போது முட்டை வந்து மேலே மிதக்கக்கூடாது. அப்படி மேலே மிதந்துச்சின்னு சொன்னால் அந்த முட்டை வந்து நல்லா இல்லை, அது வந்து கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். அதுவே அது வந்து அந்த தண்ணியில் வந்து உள்ளுக்குள்ளே போச்சுன்னா இது வந்து நல்ல முட்டைன்னு அர்த்தம். நீங்கள் இதை வந்து தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து தனித்தனியாக வேக வைக்கணும். ஆனால் கெட்ட முட்டை இது போல் நல்ல முட்டையாக இருக்கிறதா தெரியாமல் ஒன்றா சேர்த்து வேக வைக்கும்போது கெட்டு போயிட்டு அது ஒன்றே கலந்துடும். கெட்ட முட்டையும் நல்ல முட்டையும் ஒன்றா கலந்துடும். இது போல் நீங்கள் வந்து வேக வைக்கக்கூடாது. இது போல் நீங்கள் கண்டுபிடிக்க தெரியாததுனால வேக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கஷ்டம்தான். அதனால் வந்து இது போல் வந்து முழுகிற முட்டை தான் வந்து நல்ல முட்டை.
இப்படி வேக வைக்கும்போது உப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்சிங்கன்னா வெடிப்பு விடாமல் இருக்கும். இந்த Tips உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இது போல் வந்து வீடு தொடச்சி விட்ருவோம் இல்லைங்களா? இது போல் வந்து வீடு தொடச்சி விட்டும்போது நம்ம வந்து ஃபேன் போட்டுகிட்டே வந்து தொடச்சி விட்டோம்னா வீடு ஃபுல்லாக வந்து திட்டு திட்டாக வந்து நம்ம துடைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து தொடச்சதே வேஸ்ட்டு தான், அது போல் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த தப்பை செய்யக்கூடாது. எப்பவுமே வந்து வீடு துடைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபேன் போட்டு துடைக்கக்கூடாது. ஃபேனை வந்து நீங்கள் நிறுத்திடுங்க. இது போல் வந்து ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சிடுங்க. ஃபுல்லாக வீடை தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃபேன் போட்டுக்கோங்க. இப்படி போடும்போது திட்டு திட்டாக வந்து சோப்பு நம்ம அதில் போடுற லிக்விடோடைய அந்த திட்டு எல்லாமே வந்து தரையில் வந்து இருக்காது. இது போல் நீங்கள் வந்து தொடச்சி முடிச்சதும் வந்து ஃபேனை நீங்கள் வந்து போடணும். நீங்கள் செய்கிற தப்பு என்னென்னா நீங்கள் ஃபேனை போட்டுகிட்டே தொடச்சிடுறீங்க. இதனால தான் வந்து நீங்கள் தொடச்சதுமே வந்து அந்த அளவு பளிச்சுன்னு இல்லாமல் திட்டு திட்டாக நின்றுட்டுருக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து இந்த Tips ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இது போல் வந்து அவரைக்காலாம் வந்து பொரியாக நடி நறுக்கி நம்ம வந்து பொரியல் செய்வோம் இல்லைங்களா? இது போல் செய்யும்பொழுது நீங்கள் வந்து முட்டையை வந்து ஒரு ரெண்டு முட்டை நீங்கள் அதில் உடச்சி ஊற்றி லாஸ்ட்டு கிளறி இறக்கும்போது அவரைக்காவுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவுமே வந்து நல்லா இருக்கும். இது பாருங்கள், இது போல் வந்து முட்டையை நீங்கள் வந்து லாஸ்ட்டில் நீங்கள் நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு கடைசியாக நீங்கள் உடச்சி ஊற்றி நல்லா கிளறி எடுத்து இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக அவரைக்காய் பொரியல் வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு வித்தியாசமாக உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த Tips வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பிடிச்சிருக்கும். ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றினா கூட போதும், ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான அவரைக்காய் பொரியல் உங்களுக்கு கிடச்சிரும். கண்டிப்பாக இந்த Tips நீங்கள் ட்ரை பண்ணி டேஸ்ட்டான அவரைக்காய் பொரியலை செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வந்து நம்ம முட்டை வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? முட்டை யூஸ் பண்ணிவிட்டு அந்த தோலை வந்து நம்ம தூரம் தூக்கி போட்டுருவோம். அது போல் வந்து நம்ம தூக்கி போடக்கூடாது. இதை வச்சு நீங்கள் ஒரு நல்ல டிப்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னென்னா நீங்கள் இது போல் முட்டை தோலை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த முட்டை தோலை நல்லா தூளாக்கி நீங்கள் நல்லா உங்களுக்கு செடியெல்லாம் வீட்டில் வளர்க்குறீங்கன்னு சொன்னால் அந்த செடிகளை வந்து தூளாக போடும்போது செடிகள் வந்து நல்லாவே வந்து உரம் போல் அதுக்கு யூஸ் ஆகும். இது போல் வந்து நீங்கள் செடிகளுக்கு நல்லா தூளாக்கி நல்லா நொறுக்கி நீங்கள் இதில் சேர்க்கும்போது செடிகள் நல்லா வளரும். பூக்கள் பூக்கிற செடி வந்து நல்லா வந்து பூக்கள் பூக்கும். இது பாருங்கள், இது போல் வந்து முட்டைத்தோலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுக்கு செடிகளை நல்லா வளர்க்க முடியும். இந்த Tips வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் வந்து இது போல் வந்து பூண்டு வாங்கி வச்சுருப்போம் இல்லைங்களா? அதில் வந்து சிறு சிறு பூண்டு ரொம்பவுமே வந்து சின்னதாக இருந்ததுன்னா அதை உரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் ஒரு வலை வாங்கி வச்சுக்கோங்க. இது போல் வந்து வலையில் நீங்கள் இந்த பூண்டை கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போட்டு எடுத்துக்கிட்டு நீங்கள் லைட்டாக வந்து அடுப்பில் வந்து லைட்டாக வச்சு காட்டி எடுத்தாலே போதும். கொஞ்சம் அந்த அனலில் நீங்கள் காட்டி எடுத்தாலே கருகாத அளவில் கொஞ்சம் சீக்கிரமாகவே காட்டி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாகவே வந்து இந்த பூண்டு வந்து தோல் எல்லாமே உறிஞ்சி உங்களுக்கு ஈஸியாகவே கிடச்சிடும்.
இது போல் வந்து உங்களுக்கு தேவையான அளவு பூண்டை வந்து நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் ரொம்ப நேரம்லாம் காட்ட தேவையில்ல. லைட்டாக கொஞ்சமாக வந்து நீங்கள் இது போல் வந்து வலையில் போட்டுட்டு லைட்டாக கேஸ் ஸ்டவ்வில் கொஞ்சம் நேரம் காட்டிட்டு டக்குன்னு அதை எடுத்துகிட்டு நீங்கள் இந்த சூட்டோடவே நீங்கள் உரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஈஸியாகவே வந்து உங்களுக்கு உரிச்சிட முடியும். கண்டிப்பாக இந்த Tips வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சின்ன சின்ன பூண்டாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஈஸியாகவே உரிச்சிடலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்பவுமே எண்ணெய் பிசு பிசுப்பு நம்ம ஒர்க் பண்ணி முடித்ததுமே வந்து ரொம்பவுமே வந்து அழுக்காக இருக்கும். இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நான் ஒரு Tips சொல்ல போகிறேன். இது போல் வந்து நீங்கள் ஸ்ப்ரே வந்து நார்மலாக ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, இது போல் வந்து கேஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான ஸ்ப்ரே. இந்த ஸ்ப்ரே கூட வந்து நீங்கள் வந்து பேக்கிங் சோடா வந்து கொஞ்சம் லைட்டாக கலந்து இது போல் வந்து அடுப்பில் நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லைனா வந்து நார்மல் ஏதாச்சும் நியூஸ் பேப்பர் ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு நீங்கள் இது போல் வந்து தொடச்சி எடுத்துக்கணும். இது போல் வந்து நீங்கள் துணியிலலாம் தொடச்சி எடுத்தீங்கன்னா எண்ணெய் பிசு பிசுக்கெலாம் ஒட்டிட்டு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இது போல் டிஷ்யூ பேப்பர் டிஷ்யூ பேப்பர் இல்லைனா கூட பரவாயில்ல, நீங்கள் நார்மலாக வந்து நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணி கூட இதை நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். இது போல் வந்து நீங்கள் தொடச்சி எடுக்கும்போது ரொம்பவுமே வந்து நீட்டாக க்ளீனாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்பவுமே வந்து பளிச்சுன்னு உங்களுடைய கேஸ் ஸ்டவ் ரொம்பவுமே வந்து புத்தம் புதுசு போல் நீட்டாக இருக்குது. இது போல் நீங்கள் தொடச்சி எடுக்கும்பொழுது இந்த பர்னர்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த பர்னர்லாமே வந்து நீங்கள் வந்து நல்லா நீட்டாக வந்து கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் இந்த Tips எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.